மீனராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய சிந்தனைகள் அத்தனையும் சுகம் சார்ந்த விஷயத்திலேயே இருக்கும். தன்னுடைய ஹெல்த்தை பற்றியான சிந்தனை ஓட்டங்கள் இருக்கும். அதே சமயத்தில் தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். உங்க ராசியில சனி பகவான் இப்போ வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கு. அப்போ ஏழரை சனி ஜென்ம சனி ஓடினாலே அந்த இடத்துல ஒரு மனக்கவலைங்கிறது உங்க தலை, அதாவது உங்க ராசிக்கு உங்க மனசுக்கு இருக்குங்கிறது தான் அமைப்பு. இது ஏன் திருப்பி சொல்றேன் அப்படின்னா, அந்த சந்திரன் உங்க ராசி சந்திரன் அங்கே இருப்பார், மீனத்துல சந்திரன் இருப்பார். இப்போ வந்து சனி பகவான் வந்து அங்கே மேலே உட்கார்ந்திருக்கார். அப்போ சந்திரன் மேலே உங்க மனசு மேலே ஒரு இருட்டு கிரகம், அதாவது சனிங்கிறது ஒரு இருட்டு, அந்த இருட்டு கிரகம் மேலே உட்காரும் போது உங்க மனசை மறைக்கும், அந்த ஒளியை மறைக்கும். அப்போ என்ன ஆகும், உங்க மனசு செயல்பட முடியாமல் இருக்கும், மனம் குழப்பமாக இருக்கக்கூடிய தன்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அப்போ என்ன, மனதை மறைக்கக்கூடிய சில நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டாலே போதும். ஏன்னா உங்க அறியாமல் சில விஷயங்கள் நடந்துவிடும், தீமைகள் நடந்துவிடும். பணத்தை எங்கேயாவது கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. சொந்த தொழில் போகணுமா, இப்போ ஆரம்பிக்கணுமா, நல்லா பார்த்து செய்யணும். ஏன் சொந்த தொழிலுக்கு போகிறதுல கொஞ்சம் பார்க்கணும், உங்கள் மனது மறைக்கிறது. அப்போ உங்கள் அறியாமையினால உங்களை ஏமாற்றக்கூடிய தன்மைங்கிறது இருக்குங்கிறது அர்த்தம். அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் சூரிய திசை, சூரியனுங்கிறது உங்களுக்கு ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகை தரக்கூடியவன், அவனுடைய தசையோ அல்லது புத்தியோ நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலிவேதனை தரக்கூடியவன் சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய தசா புத்திகள் நடக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், ஸோ இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வலியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அப்போ கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. அதாவது குறிப்பாக வேலை விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. அப்போ வேலையை விட்டுட்டீங்க, கோவப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விட்டீங்க அப்படின்னா வேலை கிடைப்பதில் தாமதம் ஏற்படுத்தும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்காது. வேலை கிடைக்கும், ஆனால் பிடிச்ச மாதிரி வேலை இருக்காது, வேலையில் திருப்தி இருக்காது.
அக்கறைக்கு கிடப்பச்சம். இங்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா வேற இடத்துல வேற மாதிரியான ஒரு கஷ்டம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலே இந்த மீனராசி என்பர்கள் செயல்படுத்தலாம். அப்போ என்ன சொல்ல வர, அவசரப்பட்டு கோவப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. வேலையில் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது இருக்கும். ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. அந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது சந்திரனை மறைக்குது. அப்போ உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்காரு, உங்க ஜாதகத்தில் சந்திரன் நன்றாக இருந்தால் இதனுடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்ப சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்து அல்லது சந்திரனோட சனியும் இருக்கார், ராகு இருக்கார் உங்க ஜாதகத்துல, சந்திரனோட ராகு, சனி, செவ்வாய் இந்த பாவ கிரகங்களினுடைய தாக்குதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மனம் கவலைப்படும், மன அழுத்தத்துக்கு உள்ளாகும். அந்த சந்திரனோட நல்ல சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், ஸோ இந்த மாதிரி சுப கிரகங்கள் வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரனா இருக்கும்போது பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற. ஸோ என்ன இருந்தாலும் ஜென்மசனி நடக்கும்போது கொஞ்சம் நிதான போக்குடன் செயல்படணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் மீனராசி என்பர்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. உங்கள் ரொட்டீன் சரி, உங்கள் தொழில் என்ன இருக்கிறீங்களோ ஓகே, பட் அகலக்கால் வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் யோசிக்கணுங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் நன்றாக இருக்குமானால் நிச்சயமா உண்டு. பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் இணைய போகிறார்கள். குரு சுக்கிரன் இணைந்தால் பொருளாதாரம் உண்டுன்னு அர்த்தம். அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு 10ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ தொழில் மூலமாக தன வருவாய் பொருளாதாரம் உண்டு. ஆனால் ஒரே விஷயம், பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணம் வரும், செலவும் ஆகும். பணம் வரும், விரயமும் ஆகும். அதை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பது சிறப்பு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதை போல வலு குறைந்திருந்தது. ஆறாம் இடத்தில் அமர்ந்து கேதுவோடு சேர்ந்திருந்தது. அப்போ தனாதிபதி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தார். அப்போ பணத்தால் பிரச்சனை, அல்லது பணம் ஏதோ ஒரு இடத்துல லாக்கு, குடும்பம் பிரச்சனை, குடும்ப வாக்குவாதம், குடும்பத்தில் சில ஈகோ பிரச்சனை, குடும்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியான குடும்பத்தில் ஒரு சில சமயங்களில் அதிக பளு, அதிக வேலை பளு, அதாவது தான் நல்லதே செஞ்சாலும் ஏதோ ஒரு குறை சொல்லும் மாதிரி, அப்போ மனசில் ஒரு பயம், பயம்ங்கிறத விட மனதில் ஒரு கவலை. நல்லதாக பண்ணிகிட்டு இருக்கிறேன், பட் ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தான்னா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய இந்த மீனத்துக்கு இந்த மாதம் அந்த செவ்வாய் பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், உங்க வாக்குஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆடி மாதம் 12ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். அப்போ அந்த கன்னியில இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தனாதிபதி குடும்பாதிபதி உங்க ராசியை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குடும்பம், தனம், வாக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி செவ்வாய் நேருக்கு நேரம் பார்க்கறதுனால, ரெண்டும் பகை கிரகங்கிறதுனால கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் கூடாது. கொஞ்சம் என்ன பிடிவாத குணங்கிறது மேலோங்கும். ஸோ அதை மட்டும் கட்டுக்குள் வைத்தாலே மீனராசி என்பவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. இப்போ சனி பகவான் வக்ரமாக இருக்கார். அப்போ இதுவரைக்கும் பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ இந்த பிரச்சனை தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏற்கனவே ஒரு மன அழுத்தத்தில் இருக்கு, ஏற்கனவே மீனராசி என்பவர்கள் ஒரு ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கு, கடனால் பிரச்சனை, வேலையால் பிரச்சனை, வேலை சரியான அமையல, எல்லாமே விரயம், கால விரயமாக இருக்குது, என்னடா லைஃப் ஏதோ போயிட்டுருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்கள இப்போ ஒரு நல்ல காலகட்டம். சனி வக்ரமாக இருக்கார். அப்போ வக்ரமன் என்ன, தன்னுடைய இயல்பிற்கு மாறிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்த உங்களுக்கு இப்போ அந்த ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆக போகுது. அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது மீனத்துக்கு சிறப்பு. பாக்யாதிபதி தனக்கு 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். இது ஒரு நல்ல தன்மை. அப்போ பாக்கியம் கிடைக்க போகிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குது. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சந்திர பகவான், மனதுக்குரிய சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான சந்திரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாதம் மீனராசி என்பர்கள் நல்லது நடக்கணும், ஒரு நல்ல பாக்கியம் அடையணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் தான் கெட்டியாக பிடிச்சுக்குங்க. தெய்வத்தின் அருள், தெய்வத்தின் சக்தியால் எதையும் சாதிக்க முடியும். தெய்வத்தின் சக்தியால் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அந்த தெய்வ நம்பிக்கை, அந்த தெய்வத்தினுடைய அருள் ஆசி, நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த மாதம் மீனராசி அன்பர்கள். அப்போ மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன குருதான்.
அப்போது அந்த குரு உங்கள் ராசியில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி தான். தட்சிணாமூர்த்தியை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த மீனத்துக்கு சிறப்பு. அப்போ என்ன பண்ணலாம்? தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வரலாம். நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நெய்யன்னா தட்சிணாமூர்த்தி குருவுக்கு அண்ணா நெய். அப்போ நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இந்த மீனத்துக்கு ரொம்ப சிறப்பு. அது மஞ்சள், மஞ்சள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது மஞ்சளால் ஆன தானம் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? மஞ்சள் துண்டு தானம் பண்ணலாம். அல்லது மஞ்சள் கலர் இனிப்பு வகைகள் என்ன இருக்குது? மைசூர் பாக் மஞ்சள் தான். நீங்கள் வழிபட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி லட்டு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்து கொண்டே வந்தால் உங்கள் லக்னம் நன்றாக இருக்க போது, உங்கள் ராசி நன்றாக இருக்க போது, மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அது தீர்க்கப்படும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கு நம்முடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.